அன்பிற்குரிய சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் பரவிக்கொண்டிருக்கின்றது. மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை இந்த சமுதாயத்துக்கு முன்வைத்திருக்கிறார். என்ன முன்வைத்திருக்கிறார் என்றால், கொழும்பு முஸ்லிம் மாணவர்களுடைய கல்வி தரத்தை உயர்த்துவதற்குரிய திட்டத்தை அவர் கையில் எடுத்திருக்கிறார். அந்த திட்டத்தில் ஒரு பகுதியாக ரமலான் காலங்களில் பாடசாலை விடுமுறை முஸ்லிம் பாடசாலைகளுக்கு வழங்குவதை ரத்து செய்ய போகிறேன். ஏனென்றால் சிங்கள ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் முஸ்லிம்கள் ரமலான் காலங்களில் பாடசாலைக்கு வருவதை அவர்கள் வெறுக்கிறார்கள். ஏனென்றால் அவங்களும் வரணும் தானே, அவங்க வர வெறுக்கிறாங்க. அவர்களுடைய பிள்ளைகள் பாடசாலை விடுமுறை நாட்களில் வீட்டில் இருக்கும்போது இவர்கள் பாடசாலைக்கு வர வேண்டிய நிலை. முஸ்லிம் பாடசாலைக்கு அவங்க வர்றாங்கல்ல, முஸ்லிம்களுடைய கல்வித்தரம் குறைந்துள்ளது. எனவே இதை நாங்கள் மாற்ற வேண்டும். நான் இது இன்றைக்கு நேற்று சொல்லல, பல வருஷ காலமா சொல்லி வரேன் என்று அறிவித்திருக்கிறார். இந்த சமூகத்தில் கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும் என்று நினைத்து ஒரு குரலை எழுப்பினால் அது யாராக இருந்தாலும் அது பாராட்டத்தக்க விஷயம். என்றால் கொழும்பை பொறுத்தவரையில் கல்வி தரத்தில் மிகவும் கீழ்மட்டத்திலே கொழும்பு மாணவ மாணவிகள் இருக்கின்ற நிலை இருக்கிறது. சராசரியாக படிக்கிறவங்க இருப்பாங்க, சராசரியாக கல்வி மட்டம் கீழ்நிலையில் இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்ற உணர்வு ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும் ஒவ்வொரு ஆன்மீக தலைவருக்கும் உரிமை போராளிகளுக்கும் இருக்க வேண்டும், மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதுக்கு கையில ஏந்திர ஆயுதம் சரியா இருக்கணும். முஸ்லிம் பாடசாலைகளுக்கு ரமலான்ல விடுமுறை கொடுத்த உடனே கல்வி தகு தரமெல்லாம் கூடிருமா? ஏன் கிழக்கு மாகாணத்தில் உள்ள முஸ்லிம் மாணவ மாணவிகள் எல்லாம் ரமலான் காலங்கள்ல ஸ்கூலுக்கு வர்றாங்களா? அங்க விடுமுறை கொடுக்கறது இல்லையா? இன்று இலங்கையில உயர்கல்வி தரத்தில வந்து நம்பர் ஒன்னுக்கு இருக்கிறது யாரு? கிழக்கு மாகாணம் தான். கிழக்கு மாகாணத்துல மாணவ மாணவிகள் படிச்சு நம்ம சமுதாயத்துல மானத்தை காப்பாத்துறாங்க. உயர்கல்வியில ஒரு சதவீதம் போறாங்கன்னா அதுக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ளவங்க தான் காரணம். அப்ப இப்படி இருக்கிற நிலையில அந்த மாணவ மாணவிகள் முஸ்லிம் பாடசாலைகளுக்கு போறது இல்லையா? ரமலான் காலத்துல அவங்களுக்கு விடுமுறை இல்லையா? உள்ளது. அந்த பாடசாலைகளை யாரு படிச்சு கொடுக்குறா? முஸ்லிம் அல்லாத தமிழ் பேசக்கூடிய ஆசிரியர் ஆசிரியர்கள் வர்றது இல்லையா? வர்றாங்க. ஆசிரியர்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கிற வேலையை செய்வாங்க. அது சரியா செய்யறாங்களா இல்லையா என்பதை கண்காணிக்க வேண்டுமே தவிர, இந்த கால நேர சூழ்ச்சியில உள்ள பிரச்சனையின் காரணமாகத்தான் இந்த கல்வித்தரம் கீழே போயிருக்குதுன்னு சொன்னா கிழக்கு மாகாணத்திலும் கீழே போயிருக்கணும். கல்வித்தரம் கீழே போறதுக்கு காரணம் அது இல்ல. என்ன காரணம் தெரியுமா? கொழும்புல உள்ள கல்வியை பத்தி தானே பேசுறீங்க. இங்க உள்ள பெற்றோர்களுக்கு ஒரு மனநோய் இருக்குது. என்ன மனநோய்? நம்ம பிள்ளைகளை சிங்கள மீடியத்துல படிக்க வைக்கணும், இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைக்கணும். அசு குசு முசு என்று சொன்னா புள்ள படிச்சிருச்சு, சிங்களத்துல ஆய்போன்னு சொன்னா புள்ள படிச்சிருச்சு இவங்க நினைக்கிறாங்க. இந்த மனோநிலையை மாத்துங்க. படிச்சு கொடுக்கணும் என்று முடிவெடுத்தா தாய்மொழியில் குழந்தை படிப்பதுதான் அதிகமான வளர்ச்சியை அந்த குழந்தைக்கு கொடுக்கும். ஏண்டா பெற்றோர்களோட தானே இருக்கிறாங்க, குறிப்பா தாயோட தானே இருக்கிறாங்க. தாய் வந்து தமிழ் மொழி பேசக்கூடியவ, வாப்பா சிங்கள மீடியத்துல படிச்சிருப்பார். அவருடைய ஆர்வத்துல சிங்கள மீடியத்துக்கு போட்டா ஹோம்ஒர்க் எல்லாம் யாரு சொல்லி கொடுப்பா? வாப்பா சொல்லி கொடுப்பாரா? அவர் காலையில போனா சாயங்காலம் வர்றாரு. வீட்டு வேலை பார்க்கறது உம்மா, புள்ளையோட காலத்தை கடத்துறது உம்மா, படிச்சு கொடுக்க வேண்டியது தாய். அவக்கு தெரிஞ்ச மொழியில அவ படிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தினால்தான் குழந்தையுடைய கல்வித்தரம் மேல போகும். இதை விட்டுட்டு உம்மா வாப்பாக்கு இங்கிலீஷே தெரியா, புள்ளையில இங்கிலீஷ் மீடியம் போடுறது, படிப்பு முடிஞ்சு. உம்மாக்கு வந்து சிங்களம் தெரியா, சிங்கள மீடியம் போடுறது, படிப்பு முடிஞ்சு. சிங்கள மொழி என்பது ஒரு மொழி. அந்த மொழி என்ற ரீதியில அதை நீங்கள் கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் ஆங்கிலத்தை சிங்களத்தை தனியாக கற்றுக் கொடுக்கலாம். மீடியத்துல போட்டதுனால தவறு சொல்ல வரல, போட்டால் அதற்குரிய அந்த கவனிப்பு உங்களிடம் இருக்க வேண்டும். மீடியத்தை போட்டீங்களா, சிங்களம் தெரிஞ்ச பாதுகாவலர் பெற்றோர் அந்த பிள்ளைக்கு நீங்க படிப்பை சரியா கொடுங்க, அப்ப பிள்ளையோட கல்வி வந்து மேல வரும். ஆயிரம் ஐயாயிரம் வார்த்தைகள் தாய்மொழியில் ஒரு குழந்தை படிக்குமெண்டா, மாற்று மொழியில் படிக்கும் போது இருநூத்தி ஐம்பது வார்த்தையை தான் படிக்குது. எவ்வளவு கெப்பன்னு பாருங்க. கல்வியிட தரம் அப்படியே கீழே போகுது. இது ஒரு பிரச்சனை. அடுத்த பிரச்சனை என்ன தெரியுமா? குழந்தைகளை நாங்க சிங்கள மீடியத்துல போடுறோம். அந்த குழந்தைகள் போட்டி என்று வரும்போது யாரோட போட்டிடுறாங்க? யாரோட போட்டிடுறாங்க? சிங்கள மீடியம் படிக்கக்கூடிய ஏனைய மாணவிகளோட. சிங்கள மீடியம் படிக்கக்கூடிய ஏனைய மாணவ மாணவிகள் அறுபது சதவீத மாணவர்களோட பத்து சதவீதமான நம் சமுதாயத்தில் உள்ள மாணவ மாணவிகள் போட்டி போட்டா ஒரு பரீட்சையில போட்டி என்று வந்தா முன்னுக்கு வரையிலுமா? அறுபது சதவீதத்தை எப்படி பத்து போட்டிடுறது முடியாது. முப்பதோட போட்டிடுறதுல இவ்வளவு வருது, அதுவும் இந்த அளவுக்கு தான் வருது. அறுபதோட எப்படி போட்டி போடுறது? இதுல ஒரு பிரச்சனை இருக்குது. கல்வி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, இதுல எல்லாத்திலையுமே இந்த மொழி மீடியத்துல வந்து பல பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கிறோம். அடுத்தது, கொழும்புல பாடசாலைகள் எடுங்க. ஒரு பாடசாலை எடுத்தா அதை அபிவிருத்தி செய்யறதுக்கு குழுக்கள் வரும். பாடசாலை அபிவிருத்தி குழு வரும், ஓஜி அந்த ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, ஓல்ட் பாய்ஸ் வரும், ஓபி வரும், ஓஜி வரும், அதே போல அரசியல்வாதிகள் வருவாங்க. இவங்களால நிறைய பாதிப்புகள் வந்து கொண்டிருக்குது. நல்லது செய்யறவங்க இருக்கிறாங்க. உடனே ஒரு அரசியல்வாதி வருவார், ஏண்ட ஏரியா பாடசாலையில ஏண்ட பேர்ல பில்டிங் வரணும் வேண்டுவார். இன்னொருத்தர் வருவாரு, அவர் வந்து ஒரு எலோகேஷனை கையில வச்சுக்கொண்டு பில்டிங் கட்டவான்னு கேட்பாரு. இவர் பத்து லட்சத்துல வச்சு அவர் ஒரு கோடி ரூபாய் வச்சிருப்பாரு. ஆ வேணாம். அரசியல்வாதிகளோட தலையீட்டுல பாடசாலைகள் கீழ் நிலையில நோக்கி போகுது. அடுத்தது என்ன, புள்ளைய படிக்க போனா உம்மா வாப்பா படிச்சுக்குதான்னு கேட்கறான். உம்மா வாப்பா படிச்சலன்னு தானே புள்ளைய படிக்க வைக்கிறான். உம்மா வாப்பா படிச்சிருந்தா உன்கிட்ட அனுப்புவான். அவன் பிள்ளைக்கு படிச்சு கொடுத்து வேறையா பாப்பானே வழிய.
படிக்க வைக்க அனுப்பினா உம்மா டாக்டரா வாப்பா டாக்டரான்னு கேட்கிறான். இதுக்கான பாடசாலைகளை வச்சு இருக்கிறீங்க. இந்த நிலை வந்தால் பாடசாலைகள் முன்னேற்றம் அடையாது. பிரபல்யமான பாடசாலைகள் இந்த நிலை. ஒரு கல்வி தரத்தை கொடுக்கணும்டா, வளத்தை பெருக்கணும். சின்ன சின்ன கூடாரங்கள் அடிச்சு நீங்க கல்வியை கொடுத்தா கல்வி சரி வராது. சரியான வளத்தோட, சரியான புத்தகங்களோட, தகுதியான ஆசிரியர்களோட பெற்றுக்கொண்டு நீங்க இதை செய்யலாம். முதல்ல சமுதாய ரீதியான இந்த மாற்றத்தை கொண்டு வரணுமே தவிர, இவர் சொன்ன மாதிரி ரமலான்ல விடுமுறை கொடுக்கறதுனால உடனே படிச்சிருவானா? ரமலான்ல விடுமுறை கொடுக்காதனால படிக்க மாட்டான். நம்ம ஸ்கூல்ல நாம படிக்கிற காலத்திலேயே ரமலான்ல ஸ்கூலுக்கு வாங்கண்டாங்க கலர் ட்ரெஸ்ல. நாங்க போயிட்டு படிச்சோமா? நீ படிக்கலன்னு அடுத்தவன் படிக்காம இருப்பானான்னு கேட்க கூடாது. நாங்க படிச்சோம், கேம்பஸ் வரைக்கும் போனோம். அப்ப அந்த ஸ்கூல்ல சூழல் படிக்க கூடாது. நோம்புல வருவான் டீச்சர் எல்லாத்தையும் விட முஸ்லிம் அல்லாத ஆசிரியர்கள் அந்த டைம்ல வரவே மாட்டாங்க. அவங்க எங்கடா லீவு கிடைக்கும்னு பார்த்து கொண்டு இருப்பாங்க. இவன் கட்டாயமா வாங்கன்றான், நடக்காது, கல்வித்தரம் வராது. என்ன நடக்குது தெரியுமா? பிடிக்கிற நோன்பு ஒழுங்கா பிடிக்கிறான் இல்ல. ஸ்கூலுக்கு போனா கிரவுண்ட்ல விளையாடுவான், தண்ணி தாகம் வரும். என்ன நோன்பு? நோண்டித்ன நோம்பித்னான்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல ஸ்கூல்ல. அது எந்த பிரச்சனையும் இல்லாம நோன்பு விட்டுருவான், யாருக்கும் விளங்காது. நோன்பு பாலா போகுது. எங்களை பொறுத்தளவுல இபாதத் முக்கியம். கல்வியா மார்க்கமா இபாதத்தாண்ட வந்தா எதை பார்க்கணும்? இபாதத்தை தானே. கல்வியை தூக்கி காலை போட்டு மிதிக்கணும். அப்ப கல்வியா இபாதத்தாண்டு வரும்போது இபாதத்தான். இபாதத்தை பாதுகாத்து ஒரு சமுதாயத்தை முன்னேற்ற வழி இருக்கும் போது, இந்த உரிமைகளுக்கு சலுகை கிடைச்சிருக்கும் போது, என்னமோ கண்டுபிடிச்சான் பாருங்க, அப்பா டேக்கர் மாதிரி வந்து கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பில சமுதாயம் பெற்றுக்கொண்ட சலுகை கீழே போகுது. ஆனா அல்லாத அருளால இந்த காட்டி கொடுப்பிக்குது, இதை யாரும் பேச மாட்டாங்க, இதை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன் அதை சொன்னா திரும்ப ஆளுநர் கிட்ட எங்ககிட்ட எங்களுக்கு போக கிடைக்காது தானே, பயந்துருவாங்க. எல்லாம் சுயநலத்துல சுத்திக்கிட்டு திரியுறாங்க. இந்த உரிமையை விட்டு கொடுக்க கூடாது. ஆளுநர் அவர்கள் எடுத்த இந்த முடிவு மிகவும் தவறான முடிவு. இதற்கு C T J சார்பாக கடும் கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.